பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உண்மையான வாக்குறுதி நெருங்கிவிட்டது. அப்போது ஏக இறைவனை மறுத்தோரின் பார்வைகள் நிலைகுத்தியாக இருக்கும். எங்களுக்கு கேடுதான், நாங்கள் இது பற்றி கவனமற்று இருந்து விட்டோம். இல்லை, நாங்கள் அநீதி இழைத்தோம் என்று கூறுவார்கள். நீங்களும் அல்லாஹுவையன்றி நீங்கள் வணங்குபவைகளும் நரகத்தின் எரிபொருள்களாவீர். அங்கே நீங்கள் வந்து சேர்பவர்களே. அவர்கள் கடவுள்களாக இருந்திருந்தால் இங்கே வந்திருக்க மாட்டார்கள். அனைவரும் இதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு உண்மை அழுதலே உண்டு. அவர்கள் அங்கே எதையும் செவியுற மாட்டார்கள். யாரை பற்றி நமது நல்லுதவி முந்திவிட்டதோ அவர்கள் அதை விட்டும் தூரமாக்கப்பட்டவர்கள். அவர்கள் அதன் இரைச்சலை செவியுற மாட்டார்கள். தமது உள்ளங்கள் ஆசைப்படுவதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். மாபெரும் திடுக்கம் அவர்களை கவலையில் ஆழ்த்தாது. வானவர்கள் அவர்களை எதிர்கொள்வார்கள். இதுவே உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் என கூறுவார்கள்.